அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் விரும்பும் நபர், நீங்கள் ஆசைப்படும் நபரை நீங்கள் வசியம் செய்வதற்கு ஒரு எளிமையான அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறையை இந்த பதிவில் நாம் காணலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை மனோவசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இது வசிய எந்திரம்னு சொல்லலாம். மிகவும் பழமையானது. குறிப்பிட்ட நபரை நாம் மனதில் வைத்துக்கொண்டு அந்த நபரின் பெயரை எழுதி இந்த வசிய எந்திரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், இதை எப்படி நீங்கள் கையாள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சில கஷ்டமான எந்திரங்கள்லாம் இருக்குது, அது வந்து நாங்கள் நேரடியாக வரைஞ்சி காமிச்சா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதே சமயத்தில் பலனும் கிடைக்கும். வரைமுறைகள் இருக்குது. சில எந்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வசிய வசிய எந்திரங்களுக்கு வரைமுறைகள் இருக்குது. அந்த வரைமுறைகளை பயன்படுத்தி அதை ஃபாலோ பண்ணி நாம் பண்ணோன்னாக்கா ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அந்த வரிசையில் இப்போ நான் காமிக்க போகிற எந்திரமும் கொஞ்சம் ஈஸியானது தான், ஆனால் வரைமுறை இருக்குது. அதை நான் எப்படி ஃபில் பண்ணுறேன், எந்தெந்த கட்டங்களில் என்னென்ன நம்பர் போடுறேன், எப்படி ஃபில் பண்ணுறேன், அதை கொஞ்சம் தெளிவாக பொறுமையாக பார்த்துட்டு நீங்களும் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கும் ரிசல்ட் கிடைப்பது உறுதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இதற்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் இரவு எட்டு மணிக்கு மேலே தான் பண்ணணும். இதற்கு குறிப்பிட்ட இடம் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். ஒரு பிளாக் கலர் பேனாவோ அல்லது உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மொத்தம் பதினாறு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபில் பண்ணுற மாதிரி நீங்களும் அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. பேர்கள்லாம் எப்படி எழுதணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி எழுதிட்டு கடைசியில் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு செலவே இல்லாமல் நீங்கள் விரும்பும் நபரை நீங்கள் அடையலாம். இப்போது பதினாறு கட்டங்கள் வர மாதிரி பாக்ஸ் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டியது மேலே எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இப்போது நீங்கள் இந்த கட்டத்தில் எட்டு போடுங்க, இந்த கட்டத்தில் ஏழு போடுங்க, இந்த கட்டத்தில் ஏழு போடுங்க.
இப்போது இங்கே ரெண்டு போடுங்க, இங்கே மறுபடியும் ரெண்டு போடுங்க, இங்கே வந்து ஏழு போடுங்க. இப்போ இந்த கட்டத்தில் வந்து ஏழு, இங்கே இரண்டு, இங்கே வந்து மூன்று, இங்கே வந்து நான்கு, இங்கே மறுபடியும் இரண்டு, இங்கே வந்து ஒன்று, இங்கே ஏழு, இந்த இடத்துல ஏழு. இப்போது உங்களுடைய பெயர், நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பெயர் இந்த கட்டத்தில் போடணும். வெறும் பெயர் மாத்திரம் போட்டால் போதும். இந்த கட்டத்தில் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. இந்த கட்டத்தில் உங்கள் பெயர், இந்த கட்டத்தில் நீங்கள் விரும்பும் நபர் பெயர். இப்போ அப்படியே திருப்ப போகிறீங்க. இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போட்டு அவங்க அம்மா பெயர் போடணும். ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அம்மா பெயர் போடுங்க. அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர் போடுங்க, உங்கள் அம்மா பெயர் போடணும். போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் பற்ற வைக்கலாம். இந்த இடத்துல கூட பற்ற வைக்கலாம். இதுக்கு இந்த குறிப்பிட்ட இடத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு கிடையாது. எந்த பக்கத்துலேருந்து வேணாலும் நீங்கள் நெருப்பு வைக்கலாம். லைட்டரோ மேட்ச் பாக்ஸோ வச்சு இதை எரிச்சிருங்க. ஃபுல்லாக எரியணும். எரிஞ்சு முடிச்சப்புறம் இந்த சாம்பலை நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டு விட்டிங்கனாக்கா ரிசல்ட் இம்மீடியட்டாக கிடைக்கும். ஒரே நாளில் நீங்கள் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க சாம்பலை சிங்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றுறீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு முறை பண்ணாலே போதும், ரிசல்ட் இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகம். அவங்க எங்கே இருந்தாலும் சரி கவலைப்படாதீங்க, தைரியமாக பண்ணுங்கள், எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அருமையான ஒரு வசிய முறை, பலர் வெற்றி கண்ட வசிய முறையை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.